DEVADHAI TV நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் திவ்யபாரதி, ஜெய் ஆயுஷ் கிளினிக்ல இருந்து. குழந்தையின்மை எல்லாருக்குமே இருக்கக்கூடிய காமன் ப்ராப்ளம் மாதிரி இப்போ ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனாலே உடனே எல்லாருமே ஒரு மகப்பேறு மருத்துவரை அணுக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இப்போ இருக்கிறோம். ஸோ இதை வந்து நேச்சுரலாக எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல் குழந்தை பேறு எப்படி அடையலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு காணொளி தான் இன்னைக்கு. இப்போ இயற்கையாகவே நம்ம பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சத்தான உணவு முறைகள் எடுக்கிறது குறைஞ்சிட்டே இருக்கு. ஸோ திருமணத்துக்கு முன்னாக என்ன பண்ணலாம் அப்படின்னா சத்தான உணவு முறைகளை வந்து நீங்கள் கடைபிடிக்கணும். கீரை, காய்கறி வகைகள், அசைவத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரோட்டீன் ரிச்டாக மீன் வகைகள் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டே வரும்போது சத்தாக இருக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய ரத்தத்தை வந்து நல்லா வந்து ஒரு ஹீமோக்ளோபின் நல்லா ஒரு இம்யூனிட்டியோடு இருக்கக்கூடிய கீரை காய்கறிகள் வகைகளை வந்து நீங்கள் உணவில் எடுக்கும் போது நீங்கள் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். இப்போ ஆண்களுக்கு வரக்கூடிய ஆண்மை குறைவு, குழந்தையின்மைக்கான காரணத்தை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல் உறவுக்கு முன்பாக, அதாவது திருமணத்துக்கு முன்பாக நிறைய தவறுதலான செயல்களெல்லாம் வந்து செய்கிறாங்க. இந்த மாஸ்டிபியூஷன் பண்ணுறது, அப்புறமா வந்து அவங்களோட உணவு முறைகளை சரியாக பராமரிக்காமல் இருக்கிறது, தூக்கமை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது, வேலை பளுவின் காரணமாக அவங்களோட உடலை வந்து அவங்க சரியாக கிளென்ஸ் பண்ணிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆண்கள் பண்ணக்கூடிய பிரச்சனைகளால அவங்களுக்கு குழந்தையின்மை வந்து வரலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களோட இன்டர்னல் பாடியை கிளென்ஸ் பண்ணணும். ஒரு பேதி மருந்து எடுத்து வயிறை வந்து சுத்தப்படுத்தணும். அதே மாதிரி உங்களுடைய செமன் அனலைசிஸ் பண்ணி பார்க்கணும். போயிட்டு உங்களுடைய ஸ்பெர்மை வந்து ஒரு டெஸ்ட் பண்ணக்கூடிய லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு அதில் என்ன குறைபாடுகள் இருக்குது, ஹெட்டில், டெய்லில், பாடியில் ஏதாவது அந்த ஸ்பெர்மில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கா, இல்லை மொட்டிலிட்டியில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, குவான்டிட்டியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி சத்தா நட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, இந்த பூசணி விதை, வெள்ளரி விதை, இந்த மாதிரியான விதைகளை வந்து நம்ம எடுக்கும் போது அது நம்மளுடைய விந்தணுக்களை வந்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பாலில் டெய்லி ஒரு கரைச்சி நீங்கள் வந்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஒரு எனர்ஜாக இருக்கும். அதே மாதிரி இதை நீங்கள் வீணடிக்காமல் இருக்கணும். அதை அப்பப்போ நம்ம மாஸ்டிபியூட் பண்ணி அவங்க அதை வந்து ஸ்கலிதம் ஆகிட்டே இருந்துச்சு, தூக்கத்தில் வெளியேறிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குமே இந்த குழந்தையின்மை பிரச்சனை வரும். அப்படி இருக்கக்கூடிய ஆண்கள் அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அந்த மைண்ட் தாட்ல இருந்து அந்த விஷயத்தை எடுத்துடணும். அது வந்து ஒரு பெரிய ஒரு ஹாப்பி கொடுக்கக்கூடிய விஷயமா எண்ணாம அது ஒரு அடுத்த ஒரு உயிரை உருவாக்குறதுக்காக கடவுள் நமக்கு கொடுக்கறதா எண்ணி அதை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டே வரும்போது உங்களோட மேரேஜ் லைஃப்ல வந்து எந்த ஒரு இஷ்யூஸுமே வராது. ஸோ எங்ககிட்ட வரக்கூடிய நிறைய ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திருமணத்திற்கு முன்பாக அவங்களுக்கு இருந்த அந்த தீய பழக்கங்களாலேயே தான் வந்து ஆண்மை குறைவு பிரச்சனைக்காக வராங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட இ- அஹ் இயற்கையாகவே நீங்கள் வந்து கருத்தரிக்கிறதுக்கு உண்டான அஹ் அந்த விந்தணுக்கள் வந்து சக்தி ஊற்றி கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை தாண்டி மருத்துவம் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருந்துகள்ல ஒரு சில மருந்துகள் வந்து உங்களுடைய விந்தணுக்களை அதிகரிக்கக்கூடியதாகவும் அதை வந்து கொஞ்சம் கெட்டிப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். நீர்த்து போய் இருக்கக்கூடிய விந்தணுக்களை வந்து கட்டிப்படுத்தக்கூடிய மருந்துகள் சித்த மருந்துகள்ல உண்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில விதை வகைகள், பூனைக்காளி விதை, ஓரிதழ் தாமரை, இந்த மாதிரியான ஒரு சில மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்தும் போது அது நமக்கு வந்து ஆண்மையை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது இல்லாமல் நாட்டு மருந்து கடைகள்ல நிறைய லேகியம் மாதிரி மாத்திரை வடிவிலையும் கிடைக்குது. அதையும் நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு சித்த மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று தான் எடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு உடலுக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்கள் இருக்கும். ஸோ அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு கன்சல்டிங் எடுத்துட்டு இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.